இன்று மதியம் இரண்டு நாற்பது மணி முதல் நாளை மதியம் ஒன்று நாற்பது மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதாவது ஆடி கிருத்திகை இன்றும் கொண்டாடலாம், நாளையும் கொண்டாடலாம். இன்று மாலையோ நாளை காலையோ இந்த எளிய மந்திரத்தை மூன்று முறை மனமுருகி முருகப்பெருமான் நினைத்து கூறுங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து யோகங்களையும் நீங்கள் பெற முருகப்பெருமான் அருள் புரிவான். நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ள நமக்கு நோய்கள் அணுகாத உடல் ஆரோக்கியமும், நினைத்த பொழுது நாம் விரும்பிய பொருட்களை வாங்கிக் கொள்வதற்கு நல்ல செல்வ நிலையும் வேண்டும். ஒரு சிலரை தவிர எல்லோருக்கும் இது போன்ற ஒரு யோகமான வாழ்வு அமைவது இல்லை. அப்படி யோக வாழ்வு அமையாதவர்களும் அதை பெறுவதற்கு முருகப்பெருமானை அவருக்கு உரிய ஆடி கிருத்திகை தினத்தன்று இந்த மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். இப்படி கூறினார் அனைத்து யோகங்களையும் நமக்கு அருள்வான் முருகன் என்பதாக பலஸ்ருதி. நீங்கள் இன்று மாலை முருகப்பெருமான் நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறுங்கள். இன்று மாலை முடியாதவர்கள் நாளை காலையிலேயே பூஜை அறையில் இதே போல விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு முடிந்தால் சிவப்பு அரளி பூக்களை சாற்றி இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறலாம். ஓம் வன்னிதேகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். ஓம் வன்னிதேகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். ஓம் வன்னிதேகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இன்று மாலையோ நாளை காலையிலோ முருகப் கோவிலுக்கு சென்று அங்கு கூறலாம். முடியாதவர்கள் வீட்டு பூஜை அறையிலேயே முருகனிடம் உங்களுடைய வேண்டுதல்களை கூறி மூன்று முறையோ ஒன்பது முறையோ இருபத்தி ஏழு முறையோ என்ற எண்ணிக்கையில் கூறி வழிபட்டு முருகனுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை நைவேத்தியம் செய்து தீபாராதனை காட்டி சாஷ்டாங்கமாக அவனது திருவடிகளில் விழ வேண்டும். இப்படி நாம் செய்யும் பொழுது அந்த முருகப்பெருமான் அருள் நமக்கு கிடைத்து நம் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி அனைத்து யோகங்களையும் பெற்று நமது எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதாக பலஸ்ருதி. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். எளிய மந்திரம்தான், எல்லோரும் கூறக்கூடிய மந்திரம்தான். கட்டாயம் அனைவரும் கூறி அனைத்து யோகங்களையும் பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோட நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.